Salem GA Land Market சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் நிலங்கள், வீடு, வீட்டு மனைகள் வாங்கவும் விற்கவும் தாங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நிலங்களில் லாபகரமாக முதலீடு செய்வதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தாங்கள் விற்பனை செய்ய இருக்கும் நிலங்களின் பேரில் அவசர பண உதவி தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இப்போ நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு மனை நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் செல்லப்பிள்ளைக்குட்டை ஊராட்சியில் அமைஞ்சிருக்கு. சேலம் டு பெங்களூர் பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கு. சேலம் டு முத்துநாயக்கன்பட்டி மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டருக்கு உள்ளாகவே அமைஞ்சிருக்கு. பஞ்சாயத்து தார் ரோட்டை ஒட்டி இந்த வீட்டுமனை பிரிவு அமைஞ்சிருக்கு. வீட்டுமனை பிரிவில் 30 அடி அகலத்தில் ரோடு வசதி இருக்குது. வீட்டுமனை பிரிவில் மண் ரோடு தான் இருக்குது. மழை பெய்திருக்கிறதால வீட்டுமனை பிரிவில் புல் பூண்டெல்லாம் முளைச்சிருக்கு. இந்த வீட்டுமனை பிரிவில் நிறைய வீடுகள் கட்டியிருக்காங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வீட்டுமனை தெற்கு பார்த்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு. மொத்தம் 1800 சதுரடிகள் கொண்டது. 30 அடி அகலமும் 60 அடி நீளமும் கொண்ட வீட்டுமனையாக அமைஞ்சிருக்கு. தண்ணீர் வசதி, மின் வசதி சுலபமாக கிடைக்கக்கூடிய பகுதி. வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு வர்ற பகுதி. இந்த வீட்டுமனை பிரிவிலிருந்து கொஞ்ச தூரத்திலேயே ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டல் எல்லா வசதியும் அமைஞ்சிருக்கு. விலை பார்த்தோம்னா ஒரு சதுரடி நிலத்தோட விலை 1100 ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த விலை இறுதியானது கிடையாது. விலை பேசும்போது செட்டில்மெண்ட்டை பொறுத்து மேலும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மனை நிலத்தை பிடிச்சிருந்தா இந்த மனை நிலத்தை பற்றி மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.